இப்பொழுது ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்திலிருந்து இருபத்தி ஐந்து வினாக்களையும் அதற்கான விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, இந்த வருஷங்களிலே தனது வாக்கின்படியே என்ன பெய்யாதிருக்கும் என்று எலியா ஆகாபிடம் கூறினான்? பனியும் மழையும். இரண்டு, யாருக்கு முன்பாக நிற்கிற எலியா அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு. மூன்று, எங்கு ஒளித்து கொண்டிருக்கும்படி எலியாவிடம் கர்த்தர் கூறினார்? கேரீத் ஆற்றண்டையில். நான்கு, எலியாவை போஷிக்க கர்த்தர் எதற்கு கட்டளையிடுவேன் என்றார்? காகங்களுக்கு. ஐந்து, விடியற்காலத்திலும் சாயங்காலத்திலும் எலியாவுக்கு காகங்கள் எதை கொண்டு வந்தன? அப்பமும் இறைச்சியும். ஆறு, ஆறு வற்றி போன பிறகு எலியாவை கர்த்தர் எங்கு போகச் சொன்னார்? சீதோனுக்கடுத்த சாரிபாத்துக்கு. ஏழு, அங்கே எலியாவை பராமரிக்கும்படி கர்த்தர் யாருக்கு கட்டளையிட்டார்? ஒரு விதவைக்கு. எட்டு, சாரிபாத் பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு எலியா வந்தபோது அந்த விதவை என்ன செய்து கொண்டிருந்தாள்? விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள். ஒன்பது, அந்த விதவை பெண்ணிடம் தனக்கு எதை கொண்டு வரும்படி எலியா சொன்னான்? அப்பமும் தண்ணீரும். பத்து, அவள் தன்னிடம் எது மட்டும் உள்ளது என்றாள்? ஒரு பிடி மாவு, கொஞ்சம் எண்ணெய். பதினொன்று, அந்த பெண்ணிடம் என்ன செய்யாமல் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து என்று எலியா கூறினார்? பயப்படாமல். பனிரெண்டு, எதை எலியாவுக்கு கொண்டு வரும்படி அந்த விதவையிடம் கூறினான்? முதல் அடை. பதிமூன்று, மழை பெய்யும் வரைக்கும் அவளது வீட்டில் எது குறையவில்லை?
மாவும் எண்ணெயும். பதினான்கு. எதினால் அவள் வீட்டில் எண்ணெயும் மாவும் குறையவில்லை? கர்த்தரின் வார்த்தையின்படி. பதினைந்து. இவைகளுக்கு பிறகு அந்த பெண்ணின் மகனுக்கு என்ன ஆனது? வியாதியில் விழுந்தான். பதினாறு. அந்த பெண் எலியாவிடம் போய் கூறினது என்ன? என் குமாரனை சாக பண்ணவா வந்தீர்? பதினேழு. அந்த மகனை வாங்கி எலியா எங்கு கொண்டு போனான்? தங்கியிருந்த மேல் வீட்டுக்கு. பதினெட்டு. மகனை கட்டிலின் மேல் கிடத்திவிட்டு எலியா என்ன செய்தான்? கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். பத்தொன்பது. அந்த பிள்ளையின் மேல் எலியா எத்தனை தரம் குப்புற வீழ்ந்தான்? மூன்று தரம். இருபது. எலியா கர்த்தரிடம் எப்படி விண்ணப்பம் பண்ணினான்? ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர. இருபத்தி ஒன்று. எலியாவின் சத்தத்தை கேட்டது யார்? கர்த்தர். இருபத்தி ரெண்டு. பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்ததும் என்ன ஆனது? அவன் பிழைத்தான். இருபத்தி மூன்று. தாயிடம் அந்த பிள்ளையை கொடுத்து எலியா கூறினது என்ன? உன் பிள்ளை உயிரோடு இருக்கிறான். இருபத்தி நான்கு. தனது பிள்ளைக்கு உயிர் திரும்ப வந்ததும் எலியாவை யார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். தேவனுடைய மனுஷன். இருபத்தி ஐந்து. எலியாவின் வாயிலிருந்து புறப்படும் கர்த்தருடைய வார்த்தையை என்ன என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். உண்மை என்று. பிரியமானவர்களே, பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.